தாயே, நான் எப்படி இந்த கத்தி முனமேல இருந்து அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமுறி ஆறா பெருகி காரியம் தடைப்பட்டு நிக்குது. அந்த காரியத்தை தடையில்லாத எனக்கு நடத்தி பட்டிக்குள்ள கொட்டு முளக்கு சத்தம் கேட்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? உண்டா இல்லையா? நீயும் எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, கடை கொள்ளு நின்று போயிருது. இதை மீட்டு கொடுத்து இது என்னமோ ஏதோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிறியா ஐயா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நேரங்காலம் வக்கரிச்சிட்டு நிக்குது. இதை மீட்டு சாதிச்சு காரியத்தை முடிச்சு இதே கலசமா நிறுத்தி காமிக்கிறனாயா. இது சத்திய வாக்கு. என் பட்டிக்கு நானே நான் சொல்ற கடுவுக்கு வர முடியுமா? மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லாயா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்பட்டு நல்லெண்ணையோட முறை செலுத்தி மறந்துட்டு வாங்கிட்டு போ. இருக்கிற இடத்த விட்டுட்டு இல்லாத இடத்த தொடாவிட்டு இருக்கிறியே. சேத்திரநாயா புடிச்சுக்கோ, போ வரம்போ. அடியா தாயி, ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு மொண்டிக்கட்டு நீ கூட்டுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா? எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, இன்னைக்கு நல்லது பண்ண முடியல, நல்லது பண்ணி காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாத ஒரு பக்கம், எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குதப்பா. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டா. இன்னைக்கு பட்டி அத்தனை படுகலஞ்சாஞ்சு, இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிற. உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா? ஆளாம மாட்டா வளர்ந்திருந்த பட்டி இன்னைக்கு அசைச்சு வேடிக்கை பார்த்தாங்க ஐயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். காலச்சுத்திர பாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்து நிக்குது. இதை மீட்டு கொடுத்து பேர் வாங்கி தர வேண்டியது எம்பொறுப்பு. கவலைப்படாத. இந்த பாத்துக்கிறப்ப தாய் தாப்புனமா கூட வந்து நிக்கிறனாயா, உன்னையும் நல்லது பண்ணி பேர் வாங்கி கொடுத்தனாயா, விளையாண்டு வேடிக்கை காமிக்கிறப்பா. புரிஞ்சுதா? இன்னைக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறதளிப்பு வாங்கிட்டு போ. இந்த ஆங்கார கருப்பை வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சு பட்டியில கட்டுவத்துல முகவத்தில வச்சு வேடிக்கை காமிக்கிற. புடி போ வரப்போ. அடியா, ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து குறைக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்குதா?
ஆமாங்க ஐயா.
உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம்.
ஆமாங்க ஐயா. சரிங்க ஐயா.
இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில வந்து நான் எப்படி இந்த கத்தி முனமால இருந்து அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்குதாயா?
சரிங்க ஐயா. ஆ
இல்ல மத்தனையும் தடுமாறி போச்சு, காரியமும் கை கூட மாட்டேங்குது, பேரும் வாங்க முடியல.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
ஒண்ணு கலங்க வேண்டாம்.
கொண்டாங்க ஐயா.
இந்த அப்படி இந்த ஆளுக்கு ஒண்ணு இதை பொண்ணா தின்றோன்னு கனியை இதை ஆளுக்கு ஒண்ணு உரிச்சு போ போறேன். பொண்ணா, இந்த அங்கார கருப்ப நான் இருக்கிற தைரியமா நில்லு, அலங்காரம் பண்ணி வேடிக்கை பார்த்தலாமாயா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறதளிப்பு வாங்குது. இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வர நாயா இன்னைக்கு வீட்டு வாசல சுத்தம் பண்ணி வை, இல்லம் வந்து போதிறந்தாயி காரியத்தை படிப்படியா மீட்டு போடலாம். வாங்க
வாமா.
வா.
தாயி ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு என்னமோ ஏதோன்னு சொல்லி பயந்துட்டு நிக்குதாயா. காரியம் அத்தனை தவுந்து நிக்குது, தீராத குறையோட வந்து நிக்குது. தீர்த்து குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம், வெளியே சொல்லாம சொல்றேனாயா, பயப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இந்த கூட வந்து நிக்கிறனாயா, பயப்பட வேண்டாம். புடிச்சுக்கோ. அடியா தாயி பாலத்து கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்கிறியே. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள ஒண்ணு சமாளிக்க முடியலையா? இன்னைக்கு ஒரு நிமிஷம் இல்ல அந்த மர நிமிஷம் பட்டி முடங்கி நிக்குதாயா. காரியமும் தவுந்து போய் நின்னுட்டு இருக்குது. எடுத்த காரியத்தை கை கூட்டி கொடுத்து இன்னைக்கு எல்லாம் மீட்டு கொடு. மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா. இதுக்கெல்லாம் விட கொடுத்து எனது அங்கங்களுக்கும் பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. உண்டா இல்லையா? என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வரணுமே. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை தெளிப்பி வாங்கிட்டு போதாயி. வர்ற வாரம் கட்டை உடைக்கிறேன். கட்டை உடைச்சுன்ற பட்டி பூத்து குழுங்க நந்தவனமா மீட்டு இதே பட்டியல் நிறுத்தி வேடிக்கை காமிக்கிறனாயா சாதிச்சு போடலாம் வா.
இப்படி வந்துருங்க.
அடியா
சாமி சொல்லுங்க.
உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே, ஒன்னும் சமாளிக்க முடியலையா?
ஆமாங்க. ஆமாங்க.
காரியம் அத்தனை இன்னைக்கு சேதாரமாகி தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது.
ஆமாங்க சார்.
என்னை வந்து உத்து போட்டு கையேந்திட்டு இருக்கணுமா இல்லையா?
ஆமாங்க சார்.
விட்டுட்டு புடிச்ச எப்படி எந்திரிச்சோம்?
சரி
விட்டுட்டு புடிச்ச எப்படி சதி மோசம் பண்ணி போட்டாங்கப்பா.
சரிங்க சார், இனிமேல் வந்துடுறேன். சரி
சதி மோசம் பண்ணது இன்னைக்கு பட்டி அத்தனையும் நீ மீட்டு இதே பட்டியில பூத்து குழுங்க நந்தவனமா மீட்டு கொடுக்குறேன்னு சொல்லி உனக்கு உத்தரவு போட்டிருக்கிறனாயா? புரிஞ்சுதா புரியலையா? நீ ஏமாந்துன்னா நான் என்ன பண்றது?
புரியுதுங்க சார். ஆ சாமி, ஏமாந்து தான் போயிட்டு இருக்குங்க.
இது என் மேல தப்பு இல்லையா? உன் மேல தப்பா என் மேல தப்பா?
ஏமாந்து இல்லைங்க, என் மேலதான் தப்பு.
கலங்காத, காரணம் இருக்குது.
சரி
நான் இருக்கிற தகுதி மண்ணில் இன்னியாவது வந்து என் பட்டியல் இல்லை. இந்த அம்மாவாசிக்குள்ள நீ வந்ததுக்கு கொஞ்சம் மாற்றத்தை கொடுத்து விட கொடுக்கறனாயா?
நிக்கிறேங்க சார். சரிங்க சார், நிறைவேறணுங்க எங்களுக்குங்க.
படிப்படியா படிப்படியா மீட்டு போட்டு காரி சாட்சி போடலாமாயா?
சரி சரி
இது சத்தியவாக்கு. நான் சொன்ன கெடு வரைக்கும் வந்து கையை, நான் சொன்ன கெடுக்கு வந்து கையேந்திட்டு போ.
சரி சரிங்க சார்.
நடக்கு நட படிப்படி மீட்டு தரேன்னு சொல்லிட்டேன்.
சரிங்க சார்.
ஏன் தாயி, நான் எப்படி இந்த கத்தி மோனமால் நின்று அக்னி கையிலேந்தி நிக்கிறனோ அதே மாதிரிக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்கிறியாயா? இல்லத்துக்குள்ளார எல்லாம் ஒண்ணு தடுமாறி போய் நிக்குதே. எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. பட்டி அத்தனை படுகளை சாஞ்சு போச்சு, இன்னும் பட்டு நிக்குதாயா? இல்லையா? அதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மரபொருளா சொல்றேன், புரிஞ்சுதா? நீ எத்தனையோ பக்கம் போய் கையேந்தின, எத்தனையோ பக்கம் வந்த காரியம் கை கூடல, மீண்ட முடியல, மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா? இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிற தகுதி மனநி, ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா? இந்த ஆங்கார கருப்பை நான் இருக்கிறேன். என் பட்டிக்கு நான் சொல்ற கடுக்கு வரணுமே. மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிற்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. முத்து முகம் காமிச்சு முறையா முடிச்சு மீட்டு தந்துடுறேனாயா. இது சத்தியபாக்கு. இந்த பிடிச்சிக்கோ.
தாயே அடியா ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெரிய பெத்த கண்ணுக்கு இன்னைக்கு நல்லா இருக்கும்னு பட்டி அத்தனை இன்னைக்கு படுகளம் சாஞ்சி நிக்குது. கோயம்புத்தூர் பட்டி அத்தனை இன்னைக்கு படுகளம் சாஞ்சு இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம நீயும் எங்கெங்கயோ போய் கையேந்தினியாயா. இன்னைக்கு அத்தனை படுகளத்தை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு கொஞ்சம் ஒரு சோதனை போட்டு பார்த்தேன், சோதனையில மீண்டு தான் வந்துட்டேன். பயப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்கிட்டு போறேன். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல உன் ரேட்டு கூட வரனாயா. வாரக்கடவு முடிக்கல மாட்டம் கொடுத்துட்றேன். அம்மாவாசை முடிக்கல பட்டிக்குள்ள அத்தனை கொண்டு வந்து ஒண்ணு சேர்த்தி பேர் வாங்கி கொடுத்து உன்ற பட்டி பூத்துக்களுங்க நந்தவனமா மீட்டு இதே பட்டியல என்ற கோபுர கலசம் என்ற மாதிரி முன்ன வச்சு காமிக்கிறனாயா. இது சத்திய வாக்கு, புடிச்சுக்கோ. அடியா தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு பயந்து நடிக்க வந்து நிக்குதப்பா. இல்லத்துக்குள்ளார எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது, காரியமும் கை கூட மாட்டேங்குது. பல சோதனை நடக்குதாயா. அந்த சோதனை கத்தனைக்கு விட கொடுத்து என் பட்டிக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. இன்னைக்கு இல்லம் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு. பட்டிக்குள்ள காரியம் அத்தனை மெத்தா கையா நின்று இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாத முழிச்சிட்டு நிக்கிறியாயா. இதுக்கெல்லாம் விட கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணுமா. வர்ற வாரம் பூசு சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறத்தில் வாங்கிப்போ. முதல்ல ஒரு சிக்கலுக்கு வந்து இப்ப கேட்டுட்டு நிக்கிற பாத்தியா, அந்த சிக்கலுக்கு முதல் விட கொடுத்துறனாயா. அப்புறம் நடைக்கு நட படிக்கு படி வீட்டு கொடுத்துறேன் போதுமா. இது வேற ஒண்ணும் பயந்துட்டு நிக்க வேண்டாம். மருத்துவ செலவு பண்ணாத, வீணா போயிரு. காரண காரியம் இருக்குது, மீட்டு கொடுத்தேன். இந்த ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு தொழில் முறையெல்லாம் படுகளை ஞாஞ்சி போச்சு. இன்னைக்கு காரியம் எல்லாம் எத்தா கையா போயிடுது. இதுக்கு பேர் வாங்கி கொடுத்து தொழிலை பெருக்கி செல்வாக்க பெருக்கி பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. ஆளாமான மாட்ட தடைஞ்சு இருந்தது இன்னைக்கு கொஞ்சம் அசைஞ்சு நிக்குதாயா. ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம், நான் இருக்கிற தைரியமா நில்லு. இன்னொன்னு போட்டு மனசுல குழப்பிட்டு நிக்கிற, அதுக்கும் விட கொடுத்துற வெளியே சொல்லாத. தாய் தகப்பனுமா நான் இருக்கிற சாதிச்சு போடலாமாயா. என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூசு சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதலிக்கு வாங்கிட்டு போதாயி. இந்த பாலத்து கருப்பு கூட வந்து நிக்கிற பேர் வாங்கி போடலாம். வேற மாத்தி கும்பிட்டு இருக்கிறியா? கும்பிடு விட்டுறாதே, போ வரம்போ. தாயி நான் எப்படி இந்த அக்னியை வச்சுக்கணும் அதே மாதிரி உன்ற வட்டி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்குதாயா. இன்னைக்கு ஓரியாட்டம் தூரியாட்டம் சிக்கல் உள்ள நிம்மதியா இல்லையாயா. எதிரி இன்னைக்கு தலப்பட்டுட்டு நிக்கிறாங்க. இந்த தடப்பட்ட காரியத்தை இன்னைக்கு தடையில்லாத முடிச்சு கொடுத்து எந்த சிக்கலும் இல்லாம பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா இல்லையா? தாயி பூமி பிரச்சனை ஒண்ணு பயப்பட வேண்டாம். அது போக இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்லையாயா. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டமாயி நிக்குது, எடுத்த காரியம் கை கூடாது நிக்குது. இதுக்கு விட கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
கொஞ்சம் அசைச்சு பாக்குறாங்க, உஷாரா நீ.
சரிங்க
புரிஞ்சுதா தாயி? இந்த பாலத்து கருப்பை கட்டை உடைச்சு காப்பாத்தி உன்ற வட்டிக்கு பேர் வாங்கி தர வேண்டியது எண்பது ரூபாயா?
சரி.
மூணு வாரம் மூணு அமாவாசை வரணும். முடியுமா?
சரி, நான் கூட்டி வந்துடுறேன் சாமி.
வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறதுலி போயிட்டு கொஞ்சம் பொறுமையா நிக்கணும். அவசரப்பற்றாதீங்க. நான் இருக்கிறேன், அதுக்கு விட நான் தான் தருவேன். பூமி பிரச்சனை போ வரணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய், யாருக்கும் தெரியாம அந்த இடத்துல இருந்து ஒரு துளி மண்ணு எடுத்துட்டு வா.
சரிப்பா, பாண்டி வா. நீங்களும் பாருங்க.
பொண்ணா போட்டி மக ஆங்கார கருப்பு கோட்டையில் வந்து பெத்த கண்ணுக்கு வாழ்க்கை குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? காரண காரியத்தோட முடிச்சு கொடுத்துருக்கனாயா? உத்து போட்டிருக்கிறதாயி முயற்சி பண்ணு, முடிச்சு கொடுத்துறனாயா?
சரி
போதுமா? அது போக இன்னைக்கு பல குழப்பத்துல வச்சுட்டு நிக்கிறியாயா? அந்த குழப்பத்துக்கு அத்தனைக்கு இந்த அம்மாவாசைக்குள்ள விட கொடுத்துறேன். போதுமா?
போதும் சாமி.
போ தாயி. போட்டி மகளா, எதுக்குமே கலங்க வேண்டாம், நான் இருக்கிறது இல்ல. இந்த கருப்பன் இந்த கோட்டைக்கு வரனாயா? இன்னைக்கு வந்து நிக்கிறம்போ எல்லாரும் முகமெல்லாம் என்ற கோட்டைக்கு பாதுகாப்பு பண்ணி உன்னை முனையும் நீக்கி பட்டிக்குள்ள பேர் வாங்கி கொடுத்தனாயா? இது சத்திய வாக்கு. இந்த அம்மாவாசைக்குள்ள எதிர்பார்ப்பு. போதுமா? பொண்ணா, நான் எப்படி இந்த அக்னியை வச்சு நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்கிறியாயா?
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா,
இல்லத்துக்குள்ளார இன்னைக்கு சோதனை நடக்குதுதாயி.
ஆமாங்கப்பா,
இந்த சோதனை மீட்டு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்கப்பா, ஆமாங்க,
கைவிட்டு போனதை கைப்பத்தி குடுன்னு வந்து கேட்ட, கைப்பத்தி கொடுத்துட்டுனாயா?
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா.
இனி அந்த காரியத்தை மாத்தி கொடுக்கணும்.
சரிங்கப்பா, உடச்சே பேசுங்கப்பா.
மறுபொருளா சொல்றத உடச்சு பேசிட்டேன். தாயி உன்ற பெத்த கண்ணு இன்னைக்கு பங்கப்பட்டு நினைச்சாயா?
ஆமாங்கப்பா,
மாடோரு பக்கம் கண்ணோரு பக்கமா திறமாசி பட்டி விட்டு பட்டி ஓட்டி இன்னைக்கு ஏமாந்த போல பொழைச்சிருச்சாயா? அதை உடைக்க வேண்டாம்.
ஆமாங்கப்பா,
ஏமாந்த போல பொழைச்சிருச்சு.
ஆமாங்கப்பா,
மாடுங்கண்ணோட போயிடுதாயா? அந்த மாடுங்கண்ணோட போறது என் பட்டியில கொண்டு போயிட்டு பேர் வாங்கி குடுன்னு வந்து கேட்டுட்டு நின்னியாயா?
ஆமாங்கப்பா,
அதனால விட்டு அதை புடிச்சு குடுன்னு வந்து கேட்டேன்.
ஆமாங்க, ஆ ஆமாங்கப்பா,
விட்டு அதை புடிச்சு கொண்டு வந்து பட்டிக்குள்ள போட்டுட்டுனாயா? இனி அது இருக்கிற குணத்தை மாத்தி கல்யாண காரியத்தை ஒண்ணு நடத்தி பேர் வாங்கி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
பௌத்துல மருந்து இருக்குதாயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். அதுக்காக காசு பணத்தை கூட செலவு பண்ணிட்டு நிக்க வேண்டாம். கருப்பை நான் இருக்கிறேனாயா, நானே எடுத்து வீசுறதாயி.
சரிங்கப்பா,
அதே மாதிரி கங்கண காரியத்தை அதுக்கப்புறம் தான் அவன் ஒத்துக்குவான்.
சரிங்கப்பா,
புரியுதா? அதுக்கப்புறம் காரியத்தை முடிச்சு தர்றேன். இல்லத்துக்குள்ள தொழில் முறை எத்தனை நீ பெருக்கிறனாயா? இந்த அம்மாவாசிக்குள்ள ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பார்த்து உன்ற வட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்துறனாயா?
ஆமாங்கப்பா. சரிங்கப்பா,
நல்லபடியா அந்த காரியத்தை அத்தனையும் முடிச்சு மலையை தோண்டி எலி பிடிக்க சொன்னேன், பிடிச்சிட்டேன். புரியுதா? இனி பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு போடலாம்.
சரிங்கப்பா,
இது இன்னையிலிருந்து கருப்பம் வந்து உன்ற வட்டிக்குள்ள விளையாடு.
சரிங்கப்பா, சரிங்கப்பா.
தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புரம்பி ஆறா பெருகி இன்னைக்கு தனிமரமா நிக்குது. தோப்பாக்கி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அதுவோ கொஞ்சம் உடம்பு தொந்தரவும் நிக்குதாயா? இல்ல தொந்தரவும் நிக்குது. இதுக்கு விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். பயப்பட வேண்டாம் தாயி. இந்த அம்மாவாசிக்குள்ள மாற்றத்தை கொடுத்து சொன்ன கெடுவுக்குள்ளார, புரியுதா?
சரி
சொன்ன கெடுவுக்குள்ள பூத்து குலுங்கு நந்தவனமா மீண்டு தந்தனாயா?
சரி சாமி,
இது சத்தியவாக்கு. போ வரம்பா.
ஐயா சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டுதா? கருப்பு கோட்டைக்கு வர்றப்போ நான் வர்றேனப்பா, இல்லத்துல சுத்த பத்தமா வைக்கி. அதே மாதிரி நான் வந்ததுக்கு அடையாளம் வந்த வாடை அடிக்கி ஒரு சொப்பு நிற சொப்புல தீர்த்த சுத்தமான தீர்த்தம் எடுத்து வச்சு என்ற கர்ப்பந்து போட்டு அட பொட்டிமாக்க இன்னைக்கு வந்து இல்லம் சேருவனாயா, வந்த அத்தனை முறையை நீக்கி உன்ற காரியத்தை சாதிச்சு கொடுக்கறனாயா, அதுல இருக்கிற தீர்த்தத்தை எடுத்து குடிச்சிட்டு வருவேன். போ வரம்போ. அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து சொன்னபடி நடக்கணும், புரிஞ்சுதா? அடியா ஏமாந்த போல பொழைச்சேன்னு சொன்னேன், புரிஞ்சுதா புரியலையா? இன்னைக்கு கைவிட்டு போனதெல்லாம் கை கொண்டு சேர்த்தோன்னு இல்லத்துக்குள்ளார எத்தனையோ முனை கண்டு நிக்குது, அதையும் மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு தான் வந்து முறை செலுத்துற, முறை செலுத்தி முறை திருப்பி வாங்குது. இன்னிலிருந்து கூட வந்து நிப்ப, வந்து என்னை கையேந்திட்டு போ. வாரக்கடு முடிக்கல மாட்டம் கொடுத்துற, அமாவாசை கடு முடிக்கல நல்லா இழுத்து போட்டுடலாம். புடி போ வரம்போ. அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து கையேந்திட்டு நிக்கிற, ஒண்ணு கலங்க வேண்டாம். தொழிலு கொஞ்சம் சேதாரமாயி நிக்குதுன்னு கொஞ்சம் அங்கலா போட்டுட்டு நிக்கிறியா, உலகமே நம்பிச்சிட்டு நிக்குது, புரியுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து உனக்கு சோதனை போட்டணும்ப்பா. இன்னைக்கு சோதனை போட்டு சோதனை பாஸ் ஆயிட்டா விட்டு பிடிச்ச, அப்புறம் மறுபடியும் வந்துட்டேன், புரிஞ்சுதா? அப்புறம் போய் பிடிச்சாதான் இது வியாபாரத்தை விட பதவி வேணும்.
ஆமாம் சார்.
ஏன் அதுக்காக அப்படியே போய் பிடிச்சிக்கலாம், அப்பதான் பதவி ஜெயிக்கி அப்படின்னு அடியாம வந்து நின்ட்டாடா வாங்கி போடலாம். ஒண்ணு கலங்க வேண்டாம். தொழில் முறைக்கு அப்படித்தான் கூட வந்து நிக்கிற, துணிஞ்சு நடத்துவோம், போதுமா? உம் வாரிசு பொங்கோனு, வாரிசு வரோனு, தலையை தலையை கொடுக்கோனு. மருத்துவத்துக்கு நான் போட்டுமா வேண்டாமா? விட உண்டா இல்லையா? போதாயி நான் வேண்டான்னு சொல்லல. ஆங்கார கருப்ப நான் இருக்கிறேன், கூட வந்து நின்னு உனக்கு உதிச்சு கொடுத்துற முடியும், போதுமா? உம் குறை தீர்த்து கொடுத்துறேன்னு சொல்றேன். என்னப்பா அடியா, தொழில் முறையெல்லாம் கொஞ்சம் எதிர்பார்த்த காரியா கொஞ்சம் கைக்கு வந்து சேர மாட்டேங்குது, ஆதாயமும் கைப்பற்ற முடியல, இல்லத்துக்குள்ளே கொஞ்சம் ஏனா தானான்னு போயிட்டு நிக்குது, இதுக்கெல்லாம் விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
இந்த பாலத்துக்கு கருப்ப நானுக்கு தகுதி பண்ணல, ஆதாயத்துக்கு வழி பண்ணி போடலாமாயா?
சரிங்க. சரிங்க.
மத்ததுக்கும் கூட வந்து நிக்கிற. இந்த அம்மாவாசிக்குள்ளார ஆடி பூ பறிச்சு சோறு சலகு பார்த்து இந்த பட்டிக்குள்ளார கட்டுவத்தில முகவத்திலே வைக்கிற ஓ முயற்சி பண்ணு கூட வந்துடுறேன், போதுமா?
சரிங்க. சரிங்க. சரி. சரிங்க. சரிங்க.
இந்தா ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. தாயும் தகப்பனுமா நானுக்கு தகுதி மண்ணில் பட்டி ஓட்டி பட்டி படுகொலை சார்ந்ததை மீட்டு கொடுத்தாங்க, போதுமா? அது போக என்னத்தையோ நினைச்சிட்டு நிக்கிறிய, வாழ்க்கையில ரொம்ப மனசு விட்டுட்டியா? விடாது தாயி. தாயும் தகப்பனுமா நான் இருக்கிற தகுதிமான இல்லை, இந்த கருப்பை கூடவே வந்து நிக்கிறனாயா, இன்னும் பார்த்துக்கலாம். வாட கப்பு சுட்டு எப்படி பண்ணணுங்கிறது எனக்கு தெரியுமாயா. ஏளனம் பேசி எள்ளி நகையாடி இந்த பட்டிக்குள்ள விளையாண்டு வர்றாங்க. நான் மீட்டு போடலாம். மூணு வாரம் மூணு அமாவாசை வரும், முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு வந்து மொத்தம். அது என்ன ஒரு அம்மன் ஒரு பிள்ளையாரு ஒரு மரம்னு தெரியுதா?
ஒரு அம்மன் சாமி கோயில், பிள்ளையார் இருக்குது, மரம் இருக்குது, கும்பிட்டுட்டு இருந்தியே அம்மன் கோயிலு
விளையாட்டு மாரியம்மன் கோயில் இருக்குங்க.
விட்றாத.
சரி சாமி.
ஆயால கொஞ்சம் கோவப்பட்டு நிக்கிறேன், ஆயா மேல கொஞ்சம் கோவப்பட்டு நிக்கிறேன், என்ற பிறந்தவன் மேல புரிஞ்சிட்டியா?
சரி சரி சாமி.
அவளே விளையாட்டுக்காரி, அப்புறம் விளையாண்டு தானே வேடிக்கை காமிப்பா, விளையாட்டு மாதிரி இல்லையா?
ஆமாம் ஆமாம் சாமி. ஆமாம் ஆமாம்.
ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. இந்த பாத்துக்கிறப்ப நான் இருக்கிறேன். இன்னையிலேருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நின்று சாதிச்சு போடலாம்.
சரி
மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லு. வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனியார் படி நல்லெண்ண ஒன்பது மஞ்ச கொம்போட வந்து என் பட்டியல நில்லு, பார்த்தலான்னு சொல்லிட்டேன்.
சரி சாமி.
சாதிச்சு தரல அப்படின்னா இந்த பாத்து கருப்பனை பொய்ச்சாமின்னு நினைச்சுக்கோ. போதுமா? போ.